பூஜைய நீயே ஆரம்பிமா. நீ பூஜை பண்ற நேரம்.
பூஜைய பார்வதி பண்ணட்டும்.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அப்பா பல்லவி வயலட்டாக சொல்கிறாங்க, பார்வதி ஓரமாக நிற்கிறாங்க. அர்ஜுனோட பாட்டி பல்லவி நீயே பூஜை ஆரம்பின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா இருந்துட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், எப்போ போல பார்வதியை பூஜை பண்ணட்டும், அதான் அந்த வீட்டில் நடைமுறை அப்படின்னு சொல்லி பல்லவியை வந்து நோஸ்கட் பண்ணுற மாதிரி பேசிடுறாரு. டெண்டர் போயிட்டு வந்து டெண்டர் தோச்சுட்டு வந்துடுறாங்க. வீட்டில் இந்த அதிர்ஷ்டக்காரி தான் பட்டா எல்லாமே நல்லா நடக்கும்னு சொல்லுவீங்க, இப்போ இந்த அதிர்ஷ்டக்காரி பட்டு எல்லாமே போச்சா அப்படின்ற மாதிரி பார்வதியை அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க மகா அவங்கள திட்டிக்கிட்டு இருக்காங்க. பார்வதியை வெறுப்பேற்றுற மாதிரி பல்லவி போய் சாப்பிட்டு ஆசாசே அவ்வளோ சாப்பாடு செஞ்சீங்களே எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, பேசாமல் அந்த ஹோம் கொடுத்துடலாமான்ற வெறுப்பேற்றுற மாதிரி பேச பல்லவி அதுக்கப்புறம் நடந்தாலும் நினச்சி பார்க்குறாங்க. கண்ணனோட கோட்டில் வந்து அவங்க ஒரு மைக்ரோஃபோனை செட் பண்ணி அவங்கள்ட்ட அவங்களோட ஒரு சா இவ்வளோ தான் கோட் பண்ணுறாங்க, இதை விட கொஞ்சம் மட்டும் எக்ஸ்ட்ரா கோட் பண்ணுங்கன்னு ஒரு ஆள்கிட்ட பேசிருக்கிறது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. இதுக்கே இவ்வளோ அப்செட்டாக எப்படி பார்வதி, இன்னும் இந்த வீட்டில் நிறையா பார்க்கணும், இந்த வீட்டோட அதிர்ஷ்டக்காரின்னு சொன்னாங்க, அந்த கூட நேரம் என்னாச்சு, இன்னும் நிறையா பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி பல்லவி பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்கணும் இனி எபிசோட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.